கணவன் மனைவி என்பது அற்புதமான உறவு. அதே நேரத்தில் பல்வேறு சிக்கல்களும் நிறைந்துள்ளது. ஒவ்வொரு தம்பதிக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் பெரும்பாலான தம்பதிகளுக்கு குறிப்பிட்ட சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக பெண்கள் தங்கள் கணவனிடம் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது. திருமண உறவு சுமூகமாக இருக்க, மகிழ்ச்சி நீடிக்க பெண்கள் தங்கள் கணவனிடம் எதையெல்லாம் எதிர்பார்க்க கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். உங்களை எப்போதும் பாராட்டிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. எல்லோருக்குமே பாராட்டு தேவை. பாராட்டு நமக்கு மகிழ்ச்சி அளித்து ஊக்கப்படுத்தும் மற்றும் நேர்மறையான எண்ணங்களை விளைவிக்கும். ஆனால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் கணவர் பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறானது. உங்களை பாராட்டவில்லை என்றால் உங்களுக்கு மரியாதை அளிக்கவில்லை என்ற அர்த்தம் கிடையாது. எனவே அதை நீங்கள் பெரிய பிரச்சனையாக மாற்ற வேண்டாம். கணவன் அல்லது மனைவிக்கு மனைவியின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு ஒரு சில விஷயங்கள் மாற்றிக்கொள்வது அவசியம்தான். ஆனால் குழந்தை பருவத்திலிருந்து ஒரு சில முக்கிய பழக்க வழக்கங்கள் மற்றும் உங்கள் கணவர் மதிக்கும் சில விஷயங்களை நீங்கள் முற்றிலுமாக மாற்ற வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறானது. மகிழ்ச்சியான மற்றும் வெற்றிகரமான திருமண வாழ்க்கை என்பது இருவரும் மற்றவரின் விருப்பத்தையும் கருத்துக்களையும் மதித்து நடப்பதில்தான் இருக்கிறது. கணவன் மனைவியாக இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பது வேறு, ஒரு குடும்பமாக மகிழ்ச்சியாக இருப்பது வேறு, தனிப்பட்ட நபர் மகிழ்ச்சியாக இருப்பது வேறு. உங்களுடைய மகிழ்ச்சியான மனநிலைக்கு நீங்கள்தான் காரணமாக இருக்க வேண்டும். உங்கள் கணவர் அதற்கு பங்களிக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லாமல் இருப்பதற்கு உங்கள் கணவரே காரணம் என்று குற்றம் சாட்டக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் அவரவர் வேலை முக்கியம், அது எந்த உறவாக இருந்தாலும் சரி. அதேபோல ஒவ்வொரு நபரும் அவருக்கு உரிய வேகத்தில் அவருக்குரிய பாணியில் தங்கள் செயல்களை செய்வார்கள். உங்கள் கணவருக்கும் அது பொருந்தும். நீங்கள் விரும்பும் நேரத்தில் நீங்கள் விரும்பிய கால அளவுக்குள் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று எப்போதுமே எதிர்பார்க்கக்கூடாது. உங்கள் கணவர் வேலையை சரியாக செய்கிறார் என்றாலும் நீங்கள் அதிகப்படியான அழுத்தம் கொடுப்பதால் அதை அவர் வேண்டுமென்றே தாமதப்படுத்தலாம். இதுபோல வேறு எதையெல்லாம் கணவனிடம் எதிர்பார்க்கக்கூடாது என்பதை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.